வருது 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 வருது. ஓகே, என்ன சூப்பு? ரைட், இதுன்ற பேரை சொல்லுங்க.
இது ரோஸ் மொக்கை.
Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. எங்கே நிற்கிறேன்டா, வெம்பிலியில் பாம் பீச் ரெஸ்டாரண்ட். எங்களோட பழைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. ஃபுட் ரிவ்யூவில் என்ன வளர்த்து விட்ட ரெஸ்டாரண்ட் இதுதான். இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நிறைய சாப்பாட்டை டேஸ்ட் பார்த்து சொல்லியிருப்பேன், சுவையை சொல்லியிருப்பேன். எனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட், அதாவது வெம்பிலியில் அடிக்கடி வந்து நான் சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட், என் நண்பர்களோட வந்து சாப்பிட்றது இங்கே தான் கூட எனக்கு பிடிச்சது. கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கு வந்து வீடியோ செய்கிறேன். என்ன மனச்சாட்சி உறுத்தி தான் வந்து செய்கிறேன். ஏன்னா நாலு மாதமாக இந்த கடப்பக்கம் வீடியோ செய்ய வரையில, வந்து பொடிகளோட சாப்பிட்டு போகிறது, வீடியோ செய்ய வரையில. சரி, ஒரு புதுசாக ரெண்டு சாப்பாட்டை ட்ரை பண்ணி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதோட வெயில் வந்துடுது. வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ணல பாம்பீச்சு கொண்டு ஒரு ஸ்பெஷல் இருக்குது, சம்மர் ரிங், அதே மாதிரி ஸ்பெஷல் செட் மீல், இப்படி சாப்பாடு எல்லாம் இருக்குது. அதால் அப்படி ஒரு ரெண்டு மூணு சாப்பாட்டை சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த கடை எங்கே இருக்கண்டா, ஹை சாரி ஈலிங் ரோடில், வெம்பிலியில் உள்ள ஈலிங் ரோடில் இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, பெஸ்ட் ஃபுட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஈலிங் ரோடில் பெஸ்ட் ஃபுட்டுக்கு பக்கத்தில் பாம் பீச் ரெஸ்டாரண்ட். வெம்பிலிகளை கேட்டால் தெரியாத ஆட்கள் ஒரு தடவை இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பாம் பீச் ரெஸ்டாரண்ட் தெரியும். புதுசாக வார நீங்கள் வெம்பிலிக்கு வந்துட்டு, வெம்பிலி சென்டரில் வந்துட்டு நீங்கள் இங்கே வரலாம், பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலாம். வாங்க, உள்ளுக்கு எப்படி சாப்பாடு, என்ன டேஸ்ட்டாக இருக்குது. எங்களோட பழைய ஆரம்ப காலத்து வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா கிழமையில் ஒரு வீடியோ பாம் பீச் வீடியோ கண்டிப்பாக இருக்கும். இது கனகாலத்துக்கு பிறகு நாலு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு ட்ரை பண்ண போகிறோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். கொண்டாங்க கொண்டாங்க பார்ப்போம். என்ன சாமானது? என்ன சூப்பு? Mutton soup. Mutton சூப்பா? ஆ, மட்டன் வருது. இது என்ன? மிளகு தூளும் இதுவும் தாரீங்கள், உப்பும் தேவையான நாங்கள் ஆட் பண்ணுறதுக்கு. சூப்பர். டேஸ்ட்டை பார்க்கட்டா? உப்பு ஆட் பண்ணுறது நல்லா இருக்குது. உப்பு நீங்கள் அளவாக போட்டுருவீங்க. ஆ, உள்ளுக்கு மட்டனும் போடுறீங்க.
எப்படி?
சூப்பர். நான் முதல் வந்து நண்டு ரெண்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் மட்டன் முதல் ட்ரை பண்ணால் நல்லா இருக்குது.
சாப்பாடு
கொஞ்சம் உரைப்பு எனக்கு வேணும். ஆனால் சாதாரணமான ஆட்களுக்கு, ஸ்டாண்டர்டாக சாப்பிட்ற ஆட்களுக்கு ஓகே.
தேவையான பக்கம்
எனக்கு உரைப்பு கூட சாப்பிட்றபடியா இவ்வளோ காலம் வந்து நான் உங்கள்கிட்ட சாப்பிட்றேன்னு இந்த சூப் ட்ரை பண்ணல, நல்லா இருக்கு.
தடிமலை எல்லாத்துக்கும் ஒரு பழம்.
ம், இந்த வெதருக்கு இப்போ வெதர் சேஞ்ச் பண்ணதில்லோ, சம்மர் வேலை போய் இதுக்கு சூப்பராக இருக்கும்.
இது வந்து ஒரு மருந்து மாதிரி.
சூப்பராக இருக்கும் உண்மையாக சூப்பர்.
சரி.
மற்ற ஊரில் தாங்க, மற்ற பார்ப்போம்.
ரைட், இதுன்ற பேரை சொல்லுங்க.
இது ரோஸ் மொக்கை
ரோஸ் மொக்டைல். இதில் அல்கோஹால் இல்லை தானே?
இல்லை, எல்லாரும் சாப்பிடலாம், குழந்தை பிள்ளைங்க.
சோறா நம்பி குடிக்கலாம். ஆ, கொக்டைல்ண்டா அல்கோஹால்.
இப்போ இந்த சம்மர் சம்மரோட வந்துட்டு இது பெஸ்ட்.
அதான் வெயிலுக்குரிய ஸ்பெஷல் ரோஸ் மொக்டைல்னு கேளுங்கோ தருவினம். இது என்னத்தில் போ செய்கிறீங்க?
இல்லை, இது போமக்ரனேட் மாதுளம்பழம்
ஆ, மாதுளம்பழத்து மாதுளம்பழத்தில் வடிவா இருக்கு ஐயா. குடியெல்லாம் வச்சு அவசரத்துக்கு வெயிலால தான் கூட குடிக்கலாம் போல. ஆ, நல்ல ஸ்டைலா.
பிடிச்சிவா.
ரெண்டு நான் தனியாக தான் ரெண்டு ஸ்டோ என்ன? ஆ, கேமராமேன் டேய் நானும் நீயும் குடிப்போம்டா வாதி வாதி.
அது
நல்லா இருக்கு ஐயா உண்மையா. வெயிலுக்கு நல்லா கேமரா அவ்வளோ காட்டு ஐயா. கிட்ட கொண்டு வா, கிட்ட கொண்டு வா. வடிவா பாருங்க. ஒரு குடையா விடுங்க, அது வடிவுக்கு வச்சுக்கணும். ஒரு மீன் தொண்டை அப்படியே வச்சு உள்ளுக்கு இங்கே தேசிக்காய் எல்லாம் வெட்டி போட்டு ஒரு வித்தியாசமான அப்படியே இழுக்க சில்லண்டு வருது.
உச்சந்தலை ஏறுதுன்னு.
உச்சந்தலையில வருது, உச்சந்தலையில போதை வருது. அதாவது சுப போதை, வேற அல்கோஹால் நினைக்காங்க அந்த மாதிரி.
இதுல தேவைன்னா அவங்க கூட ஆட் பண்ணலாம்.
ஆ, அப்படி இருக்கு.
அது அது காக்டெயில் ஆகிடும்.
இதில் அல்கோஹால் ஆட் பண்ணால் கொக்டைல் சூப்பர். இதில் என்ன விஷயம் வேண்டாம், டேஸ்ட் சூப்பராக இருக்குது, ஒரு வடிவாக இருக்குது. அவசரப்பட்டு என்ன கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு நான் வந்து ரெண்டு ஸ்டோவ் வச்சுக்கிறீங்களா? ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே.
டேஸ்ட் நல்லா இருக்கு உண்மையாக, வடிவாகவும் இருக்குது. பாம்பீச்சில் வந்து இதை வாங்கி ட்ரை பண்ணிப்பாங்க. பேர் வந்து ரோஸ் மொக்டைல். கொக்டைல் கேட்டிங்களோ சாராயத்தை ஊற்றிடுவாங்க. கொக்டைல் வேற, மொக்டைல் வேற. இது மொக்டைல்.
எப்படினாலும் செய்து கொடுக்கலாம்.
Any time. ஓ, வெயில் காலத்துக்கு சொல்லப்பட்ட சாமான்.
எப்படினாலும் தேவை செய்து கொடுக்கலாம்.
அழகான கிளாஸில் சூப்பராக இருக்குது. இதான் நீங்கள் போட்டதா?
ஓ
ஆ, அந்த அவன் கூட மலையாளக்காரனை விட்டுறாங்க.
இல்லை,
அவன் இல்லை தானே? அவன் எனக்கு எதிரி அவன்.
சரி, ஓகே.
சூப்பராக என்ன குடிப்பா. ஆ, பா, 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 பா. வருது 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 வருது. ஓகே, என்னது?
மரக்கறி சாப்பாடு
மரக்கறி சாப்பாடு செட் மீல். இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லணும். மூன்று பொரிச்ச மிளகா தாரீங்கள், கூட வேணா தருவீங்களா என்ன? ஒரு வடை இதில் வைக்கலாம் என்ன?
சைடில் வச்சுங்க.
ஓகே, ஒரு வடை. அப்பளம் என்ன யாவோ பெரிய உலகப்படம் மாதிரி இருக்குது. ஒரு பெரிய ஒரு அப்பளம். ஓகே, என்னென்ன கறி இது?
அது வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு பருப்பு கறி, ஒரு கப் ராய்த்தா, குலாப் ஜாம். இதுவும் கொடுங்க ஃப்ரீயா. ஒரு குலாப் ஜாம், இது ரசம். இது என்ன கறி? என்ன
இன்னைக்கு வந்துட்டு இந்த மஷ்ரூம்
மஷ்ரூம், மஷ்ரூம் கறி,
இது வந்துட்டு மரவள்ளி கிழங்கு,
மரவள்ளி கிழங்குல. இது இது வந்து கேரளா ஸ்டைல் என்ன?
கேரளா ஸ்டைல் மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு. இது கேரட் கறி.
அதுக்கு வந்து கேரட்
இதோட இந்த ரைஸ்.
ரைஸ் ரைஸ்
ஓகே, அப்போ டேஸ்ட்டாக பார்க்குறோம். இது மெயின் கறி, இது கேரட் கறி தான் மெயின்.
இது
கேரட் குழம்பு. ஒவ்வொரு கறியாக பார்த்தா தான் தெரியும் டேஸ்ட் அப்படின்னு.
அதான் உண்மை. அது அந்த கரெக்டுன்னு சொல்லிடாது, அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது.
கேரளா ஸ்டைல் நல்லா டாப்பாக இருக்கும்.
இது கேரளா சொல்லி கப்பக்கிழங்கு வேறு லெவல். இது நீங்கள் கல்யாண உடல் சாமர்த்திய உடலுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தா செய்வீங்களா?
ஓ ஓ ஆமாம் சரி.
ஆ செய்வீங்க. உங்களோட நம்பர் கடிச்சு காய்ச்சா கல்யாணோட சாமர்த்தியோடு இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
என்ன மாதிரி தேவையோ அது சரி.
ம் சூப்பராக இருக்குது. இது என்ன மஷ்ரூம்.
அதான்
ம் மஷ்ரூம் தான்
வத்தக்குழம்பு மாதிரி இருக்குல்ல,
சரியாக வத்த குழம்பு மாதிரி இருக்குது.
வத்தக்குழம்பு வத்தக்குழம்பு ஸ்டைலில்
செம்ம டேஸ்ட். மற்ற வந்து மஷ்ரூம் வந்து எப்படின்னா கனவா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ம் நல்லா இருக்கு மஷ்ரூம். பருப்பையும் பார்ப்போம்.
அப்படி
குறை சொல்கிற கொண்டும் இல்லை.
ரசம் ரசத்தை இதில் மிக்ஸ் பண்ணி பாருங்க.
ஒன்று ரெண்டு மூன்று மொத்தமாக எத்தனை தரீங்க? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஐட்டம். சோத்தோடு சேர்த்து பதினோரு ஐட்டம் வருது.
பதினொன்று
வெஜிடபிள் மீல் இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமையில
ரசம் குடிச்சு பாருங்க. அப்படியே
ரசம்.
குடிச்சு பாருங்க.
இது ரசம் என்னய்யா கோழி ரசம் மாதிரி இருக்கு.
ம்
சூப்பராக இருக்குது.
ரசம்
இந்த பாம்பீச்சில் வெஜிடபிள் சாப்பாடு எப்படி நல்லா இருக்கும்னு தெரியாது. உண்மையாக நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
அருமையாக இருக்கும் மரக்கறி சாப்பாடு.
முதல் முதல்ல கிட்டத்தட்ட பாம்பீச்சுக்கு பத்து வருஷமாக சாப்பிட்றேன். முதல் முதலாக அந்த செட் மீல் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
இதான் ஃபஸ்ட் முதல்
நல்லா இருக்கு. பலமா தோசையெல்லாம் எல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். உங்களோட ஜப்னா தோசையெல்லாம்
முதல் தடவை முதல் தடவை அதை ட்ரை பண்ணியிருக்கேன் இப்போதான்.
உண்மைதான். இது நான் வீடியோ காணி சொல்லல. முதல் தடவையாக மரக்கறி சாப்பாடு அந்த செட் மீல் ட்ரை பண்ணுறேன். கறி எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் இது இது இப்போ இது வேணாட்டிக்கு வேறு எதுவும் தெரியுங்களா?
என்ன
குலோப் ஜாமுக்கு பதிலாக வேறு எதுவும் அப்படி இல்லை?
இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஸ்வீட்டு. இன்னைக்கு இன்னைக்கு குலாப் ஜாமுன், ஒரு நாளைக்கு வட்டலப்பம், ஒரு நாளைக்கு வந்துட்டு Kesari பாயாசம்.
ஒரு ஸ்வீட்டா குலோப் ஜாம். ஆ அப்படியா? Right right.
அந்த மாதிரி
இது ஏழு நாளும் அவைலபிள்.
பன்னெண்டு நாள் பன்னெண்டு டு ஒரு அஞ்சு மணி வரைக்கும்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி இருக்கும்? பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் இந்த செட் மீல் இருக்குது.
ஒரு அஞ்சு மணி வரைக்கும்.
இப்போ நான் என்ன கேள்விடா, இந்த இது செட் மீல் மட்டுமா இல்லை வேறு வேறு எல்லா செட் மீலும் எடுக்கலாமா?
செட்மில் உங்களுக்கு எப்படி கேட்ரிங்கன்னா உங்களுக்கு எப்படி தேவையா செஞ்சு?
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் கடையில் சாப்பிட வராக்கள்.
ம்.
இப்போ நான் மரக்கறி செட் மீனில் தானே காட்டிக்கிறேன்.
ஆமாம்.
இப்போ அடுத்த எனக்கு தர போறீங்க மச்சம்.
மட்டன்.
மச்சம் அதுவும் தருவீங்க.
ஓ.
அதுவும் ரெண்டு பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி நேரம் ஏழு நாளும் இருக்கும்.
ஓ, அஞ்சு மணி வரைக்கும். மட்டன் இருக்குது, சிக்கனில் இருக்குது, மீனில் இருக்குது.
ஆ, எல்லாத்தையும் இருக்குது.
ஓ.
இப்போ நீங்கள் அடுத்த எனக்கு என்ன தர போறீங்க?
அடுத்து ம- மட்டன்.
மட்டனில் என்ன? ஆ, ஏன்னா மரக்கறி சாப்பாடுனாலே கொஞ்சம் பேக் பண்ணுறேன் நான். பட் உங்களோட வத்த குழம்பு இருக்குது அந்த வேறு லெவல்.
வத்தக்குழம்பு மட்டும்.
வெஜிடபிள் சாப்பாடு சாப்பிட்ற நீங்கள் பாம்பீச்சுக்கு வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க தேவையில்லை, நீங்கள் நம்பி எடுக்கலாம். அவ்வளோ சுவையாக இருக்குது டேஸ்ட். இந்த கறி, இந்த காளான் கறி வேறு லெவல். அதே மாதிரி
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு பாருங்க, கேரளா ஸ்டைலில் தனியாகவே சாப்பிடலாம்.
வர.
கேரளா மரவள்ளி கிழங்கு வர மாதிரி வைக்கணும் கேரளா ஸ்டைலில். சூப்பர். அந்த மாதிரி
ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு ஸ்பெஷல்.
ஒவ்வொரு நாளும் ஒரு மரக்கறி மாறி மாறி வரும்.
மாறி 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 வர.
அப்போ இந்தியா ஸ்பெஷல் இது.
ஓ.
இப்போ சோறும் நீங்கள் கேட்குற எக்ஸ்ட்ரா அதை வேணால் கொடுப்பீங்க. சூப்பர்.
எக்ஸ்ட்ரா ஓரளவுக்கு ஓரளவுக்கு தந்து அது காணாட்டா பார்த்து கொடுக்கலாம்.
நல்லது.
பார்த்து
வடை உண்டு. ஃப்ரெஷ் வடை தான். நான் நினச்சது நான் நினச்சது வெளியே அடித்து போட்டு நல்லா இப்போ பஞ்சு மாதிரி உண்மைதான்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா வடையை பாருங்க. கா காட்டையா அவங்க வடையை நல்லா வடை பாருங்க, நல்லா ஃப்ரெஷ். ம், சூப்பர். இந்த வடையோட இப்படி வருது செட்டப் பண்ண வடையோட செட்டப் பண்ணி போடுறாரு.
நல்லா.
நான் சாப்பிட்றேன்னு நீங்கள் சாப்பிடாங்க, எனக்கு குறைப்பு வேணும், அதான் நான் சாப்பிட்றேன்.
சரி, ஓகே.
ஓகே, அடுத்த கொண்டாங்க பார்ப்போம். ஓகே, கொண்டாங்க பார்ப்போம். என்ன சாமான்?
புட்டு சரி, மட்டன்.
புட்டு. புட்டு செட் மீல். புட்டில் என்ன கறி? மட்டன் கறி.
மட்டன்.
மட்டன் கறி. அதுக்கு எத்தனை கறி? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
புட்டோட ஒன்பது.
புட்டோடு சேர்த்து ஒன்பது. இது வந்து புட்டுல செட் மீல். இது நீங்கள் இடியப்பத்திலையும் வாங்கலாம், சோத்துலையும் வாங்கலாம். இது நான் இப்போ மட்டன் கறி எடுத்துக்கிறேன். வேறு வேறு கறிகளும் இருக்குது. வேறு என்ன கறி என்ன இருக்குது செட் மீலுக்கு?
ஃபிஷ் இருக்குது, சிக்கன் இருக்குது.
மீன் இருக்குது, கோழி இருக்குது.
மரக்கறி.
ஆ ஆ மரக்கறியும் காட்டிட்டேன்.
மரக்கறி. ம்.
மீன், கோழி, ஆடு இதெல்லாம் வரும். இது இதில் நீங்கள் இடியப்பம் செட் மீனும் கொடுப்பீங்க.
ஆமாம்.
இடியப்பம் ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். புட்டுக்கு மெயினாக சம்பல் இருக்கணும், அப்படிதானே? புட்டுக்கு மெயினாக சம்பல் இருக்கணும். ஃபர்ஸ்ட் சம்பலோட புட்டு சாப்பிட்ற சுகம் தனி. ம், சம்பல் நல்லா இருக்குது. இது சொதியா?
சரி.
புட்டுண்டா சொதி இருக்கணும்.
நல்லா இருக்கு. மெயின் ஐட்டம்
மட்டன்
மட்டன் கறி. இது எலும்பு கறியா எலும்பு இல்லாதா?
எலும்பு இல்லாது.
போன்லெஸ். எலும்பு கறியும் தெரியுங்களா?
ஜாப்னா ஸ்டைலில் நல்லா நல்லா
யாழ்ப்பாண ஸ்டைலா? குழம்பு காட்டையா? என்னோடையா குழம்பு காட்டையா? எவ்வளோ திக்காக இருக்கட்டு பாருங்க குழம்பு. மட்டன் கறி யாழ்ப்பாண ஸ்டைலில் எலும்பு இல்லாத மட்டன்
எப்படி
அந்த மாதிரி இருக்கு. இல்லை, நாலு மாதம் கழிச்சு சாப்பிட டேஸ்டாக இருக்கு வரா தெரியல. சத்தியமாக நல்லா இருக்கு, செம்ம டேஸ்ட்.
மரக்கறிக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா மட்டன் அந்த மாதிரி ஊர் ஸ்டைலே இருக்குது. சில கடையில் போய் சாப்பிட்டா தூள் மணக்கும், இதில் அந்த தூள் மணம் ஒன்றும் இல்லை, வேறு லெவல்.
ஓ
ம் புட்டண்டா பருப்பு இருக்கணும். உங்கள்ட்ட எல்லா செட் மீலும் இருக்கிறேன்.
ஆமாம்.
இது இப்போ புட்டு வந்து புட்டும் இதே டைம் தானா?
புட்டு வந்து
ஆ, இதே டைம் தானா? பன்னெண்டுலேருந்து அஞ்சு மணி தானா?
ஆ புட்டு வந்து பிளைனாக கறியாக தான் எடுக்கலாம் எந்த பட் செட் மீலுங்கிறது பன்னெண்டு ஃபுல்லாக தான்.
ஆ, பன்னெண்டு அஞ்சா? அதில் காரணம் என்ன? நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிறபடியாவா?
ஆமாம்.
ஃப்ரெஷ்ஷாக சமைச்சிக்கிறபடியா அந்த டைமுக்குலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கண்டா இதை உங்களுக்கு அவனே
ஆ இல்லை இல்லை எல்லாமே.
ஃப்ரெஷ் தானே?
ஆ
சூப்பராக இருக்கணும். நான் பாம்பீச்சில் எனக்கு பிடிச்சது கறி டேஸ்ட். உங்களோட செஃப்புக்கு சல்யூட் அடிக்கணும்
மரக்கறிக்கும் நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு. இது வந்து நாங்கள் சாப்பிட காளாங்கறி தானே?
காலா காலம்.
ம் சூப்பர். இந்த காளான் சாப்பிட கனவா சாப்பிட மாதிரி இருக்குது. சூப்பர்.
ஆ ஆ
அந்த மாதிரி இருக்கு.
எல்லாம் ஓகே தானே?
திருப்தி என்ன ஒரு குறையும் நான் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. வெஜிடபிள் சாப்பாடு நான் ரிவ்யூ செய்கிற குறைவு. பட் வெஜிடபிள் சாப்பாடு இந்த இந்த கறி இது காளான் கறி வேறு லெவலில் இருக்குது. கனவா மாதிரி இருப்பாங்க. குறைப்பு நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்குது.
யாழ்ப்பாணம் ஸ்டைல் தான்.
ஆ
யாழ்ப்பாண ஸ்டைல் தான்.
மட்டன் கறி வேறு லெவல். இந்த குழம்பு காலையா மட்டன் குழம்பு காணு. செட் மீல் வாங்கி சாப்பிட்டா எல்லா கறியோடையும் பாரபடியா இது நல்லது. ஏண்டா தனியாக ஒரு கறியை வாங்கினோம்னா நிறைய வரும். இப்போ செட் மீல் எடுத்துட்டோம்னா ஒரு சொல்லியும் இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி எங்கள் சைடில் சாப்பிட முடிக்க போகிறோம், முடிக்கிறோம். கதையை கதைக்கு வீடியோ எடுக்க இல்லை, முடிக்கிறோம். Keddije Kili உதுவும் ஒரு கதை அண்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வீட்டை போகிறோம். நன்றி.